கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் நுரையீரல் புற்றுநோய் சிகிச்சை அளிக்கிறார்கள்.
தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம்,
namakkal மற்றும் கான்பூர்.
G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
Taste Daily. Taste the Daily.
மாணவர் விடுதிக்கு சென்ற நாமக்கல் ஆட்சியர், அடிப்படை வசதியின்றி தவித்த மாணவர்கள், சிக்கிய வார்டன், நடந்ததென்ன? namakkal மாவட்டம் ராசிபுரத்தில் உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டத்தின் கீழ் மாவட்ட ஆட்சியர் உமா ராசிபுரம் சுற்று வட்டார பகுதியில் ஆய்வினை மேற்கொண்டார். அப்போது திடீரென சுமார் பத்து மணி அளவில் ராசிபுரம் அருகிலுள்ள ஆதி திராவிடர் நலத்துறை விடுதியில் ஆய்வினை மேற்கொண்டார். இந்த நிகழ்வின் போது விடுதியில் உள்ள மாணவர்களிடம் நிறை குறைகளை கேட்டறிந்தார். அங்கிருந்த மாணவர்கள் மின் விசிறி பழுதாகி பல நாட்கள் ஆவதாகவும், மேலும் விளையாட்டு உபகரணங்கள் எதுவுமே தங்களுக்கு வழங்கப்படவில்லை எனவும் தங்களின் குறைகளை கூறினர். உடனடியாக நாளையே விளையாட்டு உபகரணங்கள் வாங்கித் தரப்படும் எனவும், மின்விசிறி சரிபார்த்து நாளையே வழங்கப்படும் எனவும் மாணவரிடத்தில் கூறினார் மாவட்ட ஆட்சியர் உமா. பின்னர் மாவட்ட ஆட்சியர் விடுதி முழுவதும் தன் கள ஆய்வை மேற்கொண்டார். விடுதியின் வார்டனும் அவரோடு பதட்டத்துடன் பின்னால் சென்றார். விடுதியில் கழிவறைக்கு சென்ற ஆட்சியர் கழிவறைக்கு கதவுகளே இல்லாததால் அதனை கண்டு பேரதிர்ச்சி அடைந்தார். உடனே வார்டனிடம், ஏன் கதவு இல்லாமல் இருக்கிறது, மாணவர்கள் எப்படி குளிப்பார்கள், கழிவறையை எப்படி பயன்படுத்துவார்கள் எனவும், மின்விசிறி எப்போது சரி செய்யப்படும் எனவும் அடுத்தடுத்து கேள்விகளை கேட்டுக்கொண்டே இருந்தார். சிறிது நேரம் பதிலளிக்காமல் திகைத்து நின்ற வார்டன் பிறகு எல்லாவற்றையும் சரி செய்வதாக உறுதியளித்தார். மாவட்ட ஆட்சியரின் இந்த திடீர் கள ஆய்வு அரசு அதிகாரிகள் மத்தியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
உங்க அப்பா அம்மா உங்களை எவ்வளவு கஷ்டப்பட்டு இங்க அனுப்புனாங்களோ அது மட்டும் நினைக்கணும். வேற எந்த தப்பான வழிக்கும் போகக்கூடாது. அரசு கொடுக்குற அந்த பணத்தை கெட்டிக்காரத்தனமா போட்டி தேர்வுக்கு புஸ்தகம் வாங்குறது அந்த மாதிரி பயன்படுத்தணும். அதை சும்மா வேற எதுவும் லேவிஷா ஸ்பெண்ட் பண்ணக்கூடாது. குட் நைட், நல்லா படிங்க.
இந்த பகுதிக்கு போட்டு கேமரா தான் இருக்குது. கேமரா ஆமாம் சார்.
ரெக்கார்ட் ஆகுமா? ஏன் எத்தனை பேர் வந்திருக்காங்க இன்னைக்கு? எத்தனை ஏன் இன்னும் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கலையா?
இல்லை, ஸ்டார்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸ்டார்ட் ஆகுது, ஸ்டார்ட் ஆகுது.
இது ஸ்டோர் ரூமா? இதெல்லாம் நம்ம இதுல இருந்து வர்றதா?
ஆமாம்,
கோஆபரேட்டிவ்ல இருந்து வர்றது. காய்கறி ஒரு நாள் என்ன தேங்காய்லாம் ரொம்ப சின்ன சின்னதா இருக்கு. இங்கதான் உங்களுக்கு உழவர் சந்தை இருக்குல்ல, அங்க வா. என்ன காலேஜ்ல படிக்கிறீங்கப்பா? அட்வொகேட்டா? என்ன கோர்ஸ் படிக்கிற? உட்காரு உட்காரு உட்காரு. என்ன கோர்ஸ் படிக்கிற? ஜுவாலஜி. நீப்பா? Very good. நீப்பா? எந்த ஊர் உங்களுக்குலாம்? நீ கள்ளக்குறிச்சி. நீப்பா? தருமபுரி. நல்லா படிக்கணும், சரியா? வேற எதுலயும் கவனத்தை செலுத்தக்கூடாது. அம்மா அப்பா உங்களை எதுக்காக இங்க படிக்க அனுப்பியிருக்காங்க, அவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு உங்களை அனுப்புறாங்க, சரியா? விளையாடுறதுக்கெல்லாம் இங்க திங்ஸ் எல்லாம் இருக்கா? நைட் என்ன சாப்பிட்டீங்க? காய்கறி புலாவா? நான்வெஜ் எல்லாம் தர்றாங்களா? பாத்ரூம் டாய்லெட்ல தண்ணி எல்லாம் வருதா? வேற ஏதாவது உங்களுக்கு குறை இருக்கா இங்க? இது பயோமெட்ரி வச்சாச்சா? எங்க இருக்கு பயோமெட்ரி? நல்லா வெட்டி சுத்தமா எண்ணெய் வச்சு ஏன் அப்படி இருக்க மாட்டீங்க? உங்களுக்கு காட்டு பத்தலைன்னு சொல்லி நம்ம இப்படி பெட்டு கொடுக்குறோம். இது பாயும் இதுவும் நம்ம கொடுக்குறோமா? வருஷத்துக்கு ஒரு நாள், டூ இயர்ஸ்க்கு ஒரு நாள். நல்லா சாப்பிட்டீங்களா எல்லாரும்? நல்லா படிக்கணும், சரியா? உங்க அப்பா அம்மா எல்லாம் எவ்வளவோ கஷ்டப்பட்டு தன்னைத்தானே வருத்தி உங்களை இங்க படிக்க அனுப்புறாங்க. துணியெல்லாம் துவைச்சிட்டு போடுவீங்களா? அப்படி அப்படியே போட்டுக்குவீங்களா? தண்ணி வசதி எல்லாம் நல்லா இருக்கா? வேற ஏதாவது உங்களுக்கு வேணுமா? விளையாடுறதுக்கெல்லாம் இது இருக்கா? சாயந்தரம் விளையாட த்ரோ பால், வாலிபால். சரி, நாளைக்கு நான் வாங்கி கொடுக்குறேன் உங்களுக்கு. கேரம் போர்டெல்லாம் இருக்கா? ஏன்பா?
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் நுரையீரல் புற்றுநோய் சிகிச்சை அளிக்கிறார்கள்.
தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம்,
namakkal மற்றும் கான்பூர்.
G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
Taste Daily. Taste the Daily.